Hello friends, Soujanya audio novels YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அடங்கா காதல் திமிரே கதைக்கான ஒரு முன்னோட்டம். காதல் என்பது ஒவ்வொருவரின் வாழ்விலும் வரும் ஒரு அற்புதமான உணர்வு. அதில் அன்பு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சோகம் இருக்கும், அதைவிட முக்கியமாக ஊடல் இருக்கும். நமது கதையில் வரும் நாயகனும் நாயகியும் காதலித்து திருமணம் புரிந்தவர்கள். அவர்களுக்குள் வந்த ஊடல் எதிர்பாராத விதமாக இருவருக்கும் பிரிவை உருவாக்கி விடுகிறது. ஆனால் இந்த பிரிவு விதியின் வசத்தால் நிகழ்ந்ததா அல்லது பிறருடைய சதியால் நிகழ்ந்ததா? தங்கள் வாழ்வில் வரும் இடர்பாடுகளை தாண்டி இருவரும் மீண்டும் இணைந்தார்களா என்பதை கதையின் போக்கில் தெரிந்து கொள்வோம். அத்தியாயம் ஒன்று. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரம். குளிர்ந்த காற்று நகரத்தின் மூலை முடுக்கெங்கும் சுற்றித் திரிந்து சாலையில் போவோர் வருவோரை நடுங்கச் செய்த ஒரு ஜூன் மாதத்தின் அழகிய தினம் அது. வானம் மப்பும் மந்தாரமுமாக கருமேகங்களின் போர்வைக்குள் அடைக்கலம் புகுந்திருந்தது. வழக்கமாக பூக்களை உற்சாகத்துடன் மலர்ந்தெழச் செய்யும் சூரியனை கூட அன்று காணவில்லை. அதுவும் மேகங்களுக்கிடையே சிறைப்பட்டிருந்தது போலும். அந்நகரின் முக்கிய வீதியில் அமைந்திருந்த ஒரு நவீன வீட்டில்தான் சம்யுக்தா அறக்க பறக்க அலுவலகம் செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தாள். குளித்து முடித்து இளமஞ்சள் வண்ண சட்டையும் கருப்பு நிற ஃபார்மல் பேண்ட்டும் அணிந்திருந்தவள் பளிச்சென்று புதுமலரைப் போலவே ஜொலித்தாள். கடந்த ஐந்து நிமிடங்களாக தன்னை போன்றே அடங்க மறுக்கும் தனது கூந்தலுடன் போராடி தோற்றவள் வேறு வழியின்றி அதை ஃப்ரீ ஹேராக விட்டு திரும்பி கடிகாரத்தை நோக்கினாள். இன்னும் அரை மணியில் அவள் அலுவலகத்தில் இருந்தாக வேண்டும். சென்ற வாரம் அவளது அன்னைக்கு உடல் நலம் சரியில்லை என்று தந்தையிடமிருந்து அலைபேசி அழைப்பு வரவும் போட்டது போட்டபடி ஆபீஸிலிருந்து கிளம்பியவள் அங்கிருந்து சிட்னி நகருக்கு சென்று விட்டாள். முன்தினம் அவள் பணிபுரியும் கம்பெனியில் யாரோ மூத்த விஞ்ஞானியாக பொறுப்பேற்க இருப்பதாக திடீர் தகவல் வரவும் விழுந்தடித்து கொண்டு இரவோடு இரவாக மெல்பர்ன் வந்து சேர்ந்தாள். ஒரு வழியாக அலுவலகம் செல்ல தயாராகி முடித்தவள் குளிருக்கு இதமாக ஒரு ஓவர் கோட்டை அணிந்தபடி லேப்டாப் பையையும் ஹேண்ட்பேக்கையும் எடுத்துக்கொண்டு வீட்டையும் பூட்டிவிட்டு வெளியே வந்தாள். வீட்டின் பக்கவாட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனது நவீன ரக காரில் ஏறி ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து வண்டியை இயக்கினாள் சம்யுக்தா. லேசான உருமலையும் கொஞ்சம் கரும் புகையையும் வெளியே கக்கிய அவளது வாகனம் அங்கிருந்து நகரமாட்டேன் என்று அடம் பிடிக்கவும் கோபத்துடன் ஸ்டியரிங்கில் ஒரு குத்துவிட்டவள், ஏன் என்னை இப்படி காலையிலே படுத்தி எடுக்கிற? தயவு செஞ்சு ஸ்டார்ட் ஆகி தொலை என்று கத்தினாள். தொடர்ந்து அவள் செய்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியிலேயே முடியவும் கடுப்புடன் தனது பையை எடுத்துக்கொண்டு வண்டியிலிருந்து இறங்கியவள் கார் கதவை அறைந்து சாற்றிவிட்டு வேக நடை போட்டு கேட்டையும் பூட்டிவிட்டு சாலைக்கு வந்தாள். டாக்ஸி பிடித்து அலுவலகம் சென்று விடலாம் என்று நினைத்தவள் ரோட்டில் செல்லும் வாகனங்களை பார்த்தபடி நின்றிருந்தாள். ஏதாவது டாக்ஸி ஆளில்லாமல் வந்தால் அதில் ஏறிக்கொள்ளலாம் என்று அவள் நினைத்திருக்க ஒரு வாகனம் கூட அவளுக்காக நிற்கவில்லை. கடைசியாக பத்து நிமிடங்களுக்கு பிறகு ஒரு வாகனம் அவளை ஏற்றிச் செல்வதற்காக நிற்கவும் நிம்மதி பெருமூச்சொன்றை வெளியிட்டவள் அதில் ஏறி தனது அலுவலகம் நோக்கி பயணித்தாள். அலுவலகத்தை அடைவதற்கு சில நிமிடங்களே இருந்த நிலையில் தனது கைப்பையில் இருந்து சிறிய கண்ணாடியை வெளியே எடுத்தவள் உதட்டில் லிப்ஸ்டிக்கை லேசாக பூசி டச்சப் செய்து கொண்டாள். பின்பு அலுவலகம் வந்தடைந்ததும் டாக்ஸியை கட் செய்துவிட்டு இறங்கியவள் காலில் பென்சில் முனை போன்று கூராக இருந்த ஹை ஹீல்ஸ் தடதடக்க வேகமாக நடந்து அலுவலகத்திற்குள் நுழைந்தாள். அன்று மிகவும் காலதாமதமாகி விட்டதால் தான் வழக்கமாக குடிக்கும் ஸ்டார்பக்ஸ் காஃபியை கூட அவள் தியாகம் செய்ய வேண்டியதாயிற்று. இல்லையேல் தனக்கு பிடித்த காஃபியை அருந்தாமல் அந்த நாளை அவள் தொடங்குவதே இல்லை. சம்யுக்தா மெல்பர்னில் இருக்கும் ஆல்பா ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸில் கடந்த ஐந்து வருடங்களாக பணிபுரிந்து வருகிறாள். புது புது மருந்துகளை ஆராய்ந்து கண்டுபிடித்து அதை பெரிய மருத்துவமனைகளுக்கும் பல்வேறு நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்வதுதான் அந்நிறுவனத்தின் தொழில். முதலில் அந்நிறுவனத்தின் விற்பனை மற்றும் விளம்பரத்துறையில் சாதாரண ஊழியராக வேலைக்கு சேர்ந்தவள் தனது திறமையாலும் கடின உழைப்பாலும் ஆல்பா நிறுவனத்தின் விளம்பர மேலாளராக பதவி உயர்வு பெற்றாள். லிஃப்டில் ஏறி நான்காம் தளத்திற்கு வந்து சேர்ந்தவள் அங்கு அனைவரும் சீனியர் சயின்டிஸ்டை வரவேற்பதற்காக கையில் பூங்கொத்துடன் தயாராக நிற்பதைக் கண்டு, ஐயோ சுத்தம், ரொம்ப லேட்டாயிடுச்சு போல இருக்கே, இன்னைக்கு நம்ம காது ஜவ்வு கிழியிற அளவுக்கு அந்த மைக்கு நல்லா ரம்பம் போட போறான் என்று தனது பொது மேலாளரை நினைத்து மனதிற்குள் சலித்து கொண்டாள். வாசலின் இருபுறமும் வரிசையாக நின்றவர்களிடம், சாரி சாரி கைஸ், கொஞ்சம் லேட்டாயிருச்சு என்று ஆங்கிலத்தில் சொன்னபடியே அவர்களுக்கு நடுவில் நடந்து சென்றவள் தனது கேபினுக்குள் நுழைந்து லேப்டாப் பையையும் மேஜையில் வைத்துவிட்டு திரும்பினாள். அப்பொழுது அவளது கேபின் கதவை திறந்து கொண்டு வேகமாக உள்ளே நுழைந்தார் அவளது ஜிஎம் மைக்கேல் ஸ்மித். சம்யுக்தாவிடம், What is this Sam? இன்னைக்கு நம்ம கம்பெனிக்கு சீனியர் சயின்டிஸ்ட் வராங்கன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் இவ்வளோ லேட்டாக வர? Come on, go and collect your bouquet. சீக்கிரம் ரிசப்ஷனுக்கு வந்து சேரு என்று கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். அவர் சென்றதும் பெருமூச்சொன்றை வெளியிட்டவள் வெளியே ஆஃபீஸ் டேபிளிலிருந்து ஒரு வண்ண மலர் பொக்கேவை எடுத்துக்கொண்டு வரவேற்பறைக்கு சென்றாள். அங்கே அலுவலக நிர்வாகிகளும் ஊழியர்களும் அணிவகுத்து நிற்பதைக் கண்டு மேலாளர்களுடன் தானும் சேர்ந்து நின்றவள் வருபவரிடம் எப்படி கை குலுக்கி பொக்கே கொடுப்பது என்று மனதிற்குள் ஒரு முறை ஒத்திகை பார்த்து கொண்டாள். அப்பொழுது வாசலில் பரபரப்பான பேச்சுக்குரல்கள் கேட்கவும் திரும்பி அந்த இடம் நோக்கினாள் சம்யுக்தா. அங்கே தாங்கள் வரவேற்பதற்காக காத்திருந்த அவர்களது கம்பெனியின் மருந்தியல் விஞ்ஞானி வந்ததற்கு அடையாளமாக அந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனரும் முக்கிய பங்குதாரர்களும் அவரை சூழ்ந்து நின்று வரவேற்றனர். தூரத்தில் நின்றபடியாலும் கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் வந்திருப்பவரை சம்யுக்தாவால் பார்க்க முடியவில்லை. எட்டி எட்டி பார்த்தவள் பின்பு தனது முயற்சியை கைவிட்டு நேராக நின்று கொண்டாள். ஓரிரு நிமிடங்களுக்கு பின்னர் நிர்வாக இயக்குநரான ஸ்டீவன் வரிசையாக நின்றிருந்த ஊழியர்களை புதிதாக வந்திருக்கும் அந்த விஞ்ஞானிக்கு அறிமுகம் செய்து வைக்க துவங்கினார். அப்பொழுது ஒவ்வொருவரிடமும் கை குலுக்கி தலையசைத்து லேசாக பற்கள் தெரிய சிரித்தபடி நடந்து வந்து கொண்டிருந்தவனை கண்டவள் அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்கும் ஐஸ் கட்டி போன்று உறைந்து போய்விட்டாள். இவனா? My God, இவன் எப்படி இங்க? இது எப்படி சாத்தியம் என்று நினைத்து சம்யுக்தா அதிர்ந்து போய் நிற்கவும் அவள் அருகே வந்த Steve, she is our company's promotions manager Miss Samyuktha என்று அவளை அந்த புதியவனுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அவளோ இன்னமும் அதிர்ச்சியில் வாயை பிளந்து விழித்து கொண்டு நிற்கவும், ஹே சாம் என்று அழைத்து அவளது யோசனையை ஸ்டீவன் கலைக்கவும் தான் நிகழ்காலத்திற்கு வந்தாள். அவளது இதயமோ உள்ளுக்குள் படபடவென துடிக்க திரும்பி தனது எம்டியை ஏன் சொல்லல என்கிற மாதிரி பார்த்தாள். ஆனால் அதையெல்லாம் அலட்சியம் செய்த ஸ்டீவோ அவர்களிடம் தலையசைத்து வந்திருப்பவரை கவனிக்கச் சொன்னார். இப்பொழுது சம்யுக்தா தனது பார்வையை அந்த புதியவனிடம் திருப்பவும் தங்கள் இருவருக்கும் மட்டுமே புரியும்படியான ஒரு விஷமச் சிரிப்பை உதிர்த்தவன் அவளிடம் தனது கரம் நீட்டி, Hi, I am Prabanjan, nice to meet you என்றான். சம்யுக்தாவிற்கோ அவனை அங்கு பார்த்ததே முதல் அதிர்ச்சி என்றால் அவன் தன் பெயரை சொல்லி தன்னை அவளிடம் அறிமுகப்படுத்திக் கொள்ளவும் மேலும் அதிர்ந்து போய்விட்டாள்.
சுற்றியிருப்பவர்களுக்கு சந்தேகம் வராத வண்ணம் தனது உணர்வுகளை கட்டுப்படுத்தி நின்றவள் பொக்கேவை அவனிடம் கொடுத்துவிட்டு லேசாக இதழ் விரித்து அவனது கரம் பற்றி welcome to our company sir என்றாள். இவை அனைத்தும் ஒரு சில நிமிடங்களுக்குள் நடந்து முடிந்திருக்க அங்கு நின்ற மற்ற நிறுவன ஊழியர்களிடம் தன்னை அறிமுகப்படுத்தி முடித்தவன் பின்பு பெரிய அதிகாரிகளுடன் சேர்ந்து உள்ளே சென்று விட்டான். அவர்கள் சென்றதும் அனைவரும் தங்கள் வேலைகளை கவனிக்கச் சென்று விட்டனர். சோர்வாக கைகளை பிசைந்தபடியே தனது கேபினுக்கு வந்து சேர்ந்த சம்யுக்தா முதலில் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள தண்ணீரை எடுத்து பருகினாள். கிட்டத்தட்ட இரண்டு முழு வருடங்களுக்கு பின் இப்பொழுதுதான் அவள் பிரபஞ்சனை பார்க்கிறாள். முன்னர் எப்படி இருந்தானோ அதிலிருந்து கடுகளவும் மாற்றம் எதுவுமின்றி அதே தேஜஸ் நிரம்பிய கண்களுடனும் கம்பீர தோற்றத்துடனும் தன் முன்னே வந்து நின்றவனை பார்த்ததும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஒன்றாக உணர்ந்தாள். ஆனால் முன்பு பார்த்தவனுக்கும் இப்பொழுது பார்ப்பவனுக்கும் தோற்றத்தை வைத்து ஒரே ஒரு வித்தியாசத்தை மட்டும் அவளால் கூற முடியும். அது அவனது மழிக்கப்படாத நான்கு நாள் தாடி. முன்பு கிளீன் ஷேவ் செய்துவிட்டுதான் வீட்டை விட்டே கிளம்பிச் செல்வான் பிரபஞ்சன். ஆனால் இப்பொழுது அவன் ஏன் தாடி வைத்திருக்க வேண்டும் என்று ஏதோ அதுதான் இப்பொழுது உலக மகா பிரச்சனை போன்று அதை பற்றியே சிந்தனையிலேயே அவள் உழன்று கொண்டிருந்த வேளையில் அவளது அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் அவளது நெருங்கிய தோழியும் உடன் பரி பணிபுரிபவளுமான ஒலிவியா. சாம் என்றபடி உள்ளே வந்தவளை நிமிர்ந்து பார்த்தவளிடம், நான் பார்த்தது நிஜம்தானா? வந்திருக்கிறது உன்னோட என்றவளை சம்யுக்தா முறைக்கவும், வந்து அது நிஜமா பிரபா சார் தானா என்று ஆங்கிலத்தில் அவளிடம் வினவினாள். ஆமா, அந்த மோரே தான் என் நிம்மதியை கெடுக்கிறதுக்காகவே வந்து தொலைச்சிருக்கான், ச்சே என்று எரிச்சலுற்றவளின் தோள் தொட்ட Olivia, calm down Sam, past is past. நீ பழசை பற்றி கவலைப்படாம உன் வேலையில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு. அதுதான் நீ இப்போ செய்ய வேண்டிய முக்கியமான காரியம். எந்த காரணத்துக்காகவும் உன்னோட பொறுமையை மட்டும் கைவிட்டுடாத என்று தன் தோழியின் முன்கோபத்தை பற்றி நன்கு அறிந்ததால் அவளிடம் தான் சொல்ல விழைந்ததை தயங்காமல் சொல்லி முடித்தாள். சம்யுக்தாவும் அவளிடம் ஆமோதிப்பாக தலையசைக்கவும், சரி சரி மீட்டிங் தொடங்க நேரமாச்சு, வா போலாம் என்று ஒலிவியா அழைக்கவும் இருவரும் சேர்ந்து கான்ஃபரன்ஸ் அறைக்கு சென்றனர். நீள ஓவல் வடிவ பெரிய மேஜையை சுற்றி போடப்பட்டிருந்த நாற்காலிகளில் அல்ஃபா நிறுவனத்தின் முக்கிய பொறுப்புகளில் இருப்போர் அமர்ந்திருக்க ஸ்டீவன் பேச ஆரம்பித்தார். நம்ம கம்பெனிக்கு புது தலைமை மருந்தியல் விஞ்ஞானியாக பொறுப்பேற்றிருக்கும் பிரபஞ்சன் அவர்களை நமது நிறுவனம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அவரது ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகள் மருந்தியல் துறைக்கும் நமது நிறுவனத்துக்கும் நிச்சயம் பெருமை பெற்று தரும் என்று நம்புகிறேன் என்றவர் பிரபஞ்சனிடம் திரும்பி தலையசைத்து, ஓவர் டு you sir என்றார்.
அவர் பேசி முடித்ததும் தனது கோட்டை இழுத்து விட்டபடி எழுந்து வந்த பிரபஞ்சனின் கம்பீரத்தையும் ஆளுமையையும் கண்டு அங்கே அமர்ந்திருந்த பெண்கள் விழி விரித்து மெய்மறந்து போய் பார்த்து கொண்டிருந்தனர். இவ்வளவு ஸ்மார்ட்டான, அதுவும் வயது குறைந்த மருந்தியல் விஞ்ஞானி இதுவரை அவர்களது நிறுவனத்தில் பணியாற்றியதே இல்லை. அதனால்தான் அந்த பெண்களுக்கு மத்தியில் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் நிலவியது. பிரபஞ்சனோ மைக்கில் good morning gentlemen and beautiful young ladies என்று பேசவும் பெண்களிடமிருந்து கரகொலியும் சிரிப்பு குரல்களும் எழுந்தன. இதை கண்ட சம்யுக்தாவோ கையில் வைத்திருந்த ஃபைலை கோபத்தில் இறுக்கி பிடித்தபடி, ம் மனசுக்குள்ள பெரிய ஹீரோன்னு நினப்பு இவன என்று முணுமுணுக்கவும் ஒலிவியா தான் தோழியின் கரம் பற்றி அவளை ஆசுவாசப்படுத்தினாள். தொடர்ந்து பேசியவன், நான் ஆல்ஃபா இண்டஸ்ட்ரீஸோட சீனியர் சயின்டிஸ்டாக பொறுப்பேற்றுக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் உங்கள் கூட எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கேன். நன்றி என்று இறுதி வாக்கியத்தை பற்கள் தெரிய சிரித்தபடி சம்யுக்தாவை பார்த்து அவன் சொல்லவும் இரத்த அழுத்தம் எகிறிவிட்டது அவளுக்கு. பல்ல காட்டுறத பாரு, உடம்பு ஃபுல்லா திமிர், சரியான டாங்கி மங்கி என்று சிறு பிள்ளை போன்று அவனை முணுமுணுப்பாக திட்டிய தன் தோழியை பார்த்து ஒலிவியாவால் அமைதியாக சிரிக்க மட்டுமே முடிந்தது. சிறிது நேரத்தில் மீட்டிங் நிறைவு பெறவும் அனைவரும் தத்தம் வேலைகளை கவனிக்கச் சென்றனர். தன்னுடைய தனி கேபினில் தலையில் கை வைத்தபடி அமர்ந்திருந்த சம்யுக்தா திடீரென ஏதோ நினைவு வந்தவளாக எழுந்து ஸ்டீவனின் அறை நோக்கி வேகமாகச் சென்றாள். மூடியிருந்த கதவில் லேசாக தட்டி ஒலி எழுப்பிவிட்டு கதவை திறந்தவள், ஸ்டீவ் என்றபடி தலை நீட்டி அறையினுள் எட்டி பார்த்தாள். அங்கோ அவளது பரம எதிரியான பிரபஞ்சன் கால் மேல் கால் போட்டு நாற்காலியில் அமர்ந்து ஸ்டீவனுடன் ஏதோ சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தவன் திடீரென இவள் வரவும் தனது பேச்சை நிறுத்தி திரும்பி அவளை நோக்கினான். அவனது பார்வையை உதாசீனம் செய்தவள், ஓ சாரி, நான் அப்புறம் வரேன் என்று அவர்களிடம் பொதுவாக கூறி மீண்டும் கதவை சாற்றிவிட்டு தனது கேபினுக்கு சென்று விட்டாள். ஸ்டீவனுக்கு தன்னையும் பிரபஞ்சனையும் பற்றிய விஷயம் அனைத்தும் தெரிந்த பின்னர் எதற்காக அவன் வருவதை தன்னிடமிருந்து மறைக்க வேண்டும் என்கிற ஆதங்கம் அவளுக்கு. அதை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளத்தான் இப்பொழுது அவள் ஸ்டீவனை தேடிச் சென்றது. பிரபஞ்சனை பற்றிய சிந்தனையிலேயே இருந்தவளுக்கு கடந்த ஒரு வாரமாக விடுமுறை எடுத்ததால் தலைக்கு மேல் வேலை கிடப்பது நினைவிற்கு வரவும் மேஜையில் இருந்த கோப்புகளை எடுத்து பார்த்தாள். அரை மணி நேரம் கழித்து அவளது அறைக்கு வந்த மைக்கேல், சாம், நீ பிரபஞ்சன் சார் கேபினுக்கு போ என்றார்.
எதுக்கு என்று பதட்டத்துடன் கேட்டவளிடம், எல்லாரையும் சார் பர்சனலாக சந்தித்து பேச விருப்பப்படுறாரு, லேட் பண்ணாமல் உடனே அங்கே போயிடு சரியா என்று பதிலளித்து விட்டு சென்றார் அவர். அவர் சென்றதும் புசுபுசுவென கோப மூச்சுக்களை வெளியிட்டவள், பர்சனலாக மீட் பண்ணணுமா, இவன் என்ன பிளானோட வந்திருக்கானே தெரியலையே என்கிற யோசனையுடனே பிரபஞ்சனின் அறைக்கு சென்றாள். அவனது அறை கதவை தட்டி மே I come in என்றபடி உள்ளே நுழைந்தவள் அவனை முன்பின் தெரியாதவள் போன்று, வர சொன்னீங்களாமே சார் என்று கூறி பெயருக்கு வேண்டா வெறுப்பாக சிரித்து நின்றாள். பிரபஞ்சனோ, உட்காருங்க மிஸ்ஸஸ், நீங்கள் மிஸ்ஸா மிஸ்ஸஸா என்று வேண்டுமென்றே அவளை சீண்டி பார்த்தான். என்னவா இருந்தா உனக்கென்ன என்று மனதிற்குள் நினைத்தவள் இதழில் இழுத்து பிடித்த அதே புன்னகையுடன் மிஸ் சம்யுக்தா சார் என்றாள். கையில் இருந்த பேனாவை நெற்றியில் வைத்து யோசித்தவனோ, ஓ ஓகே, அப்போ உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? பார்க்க ரொம்ப ஏஜ்டாக தெரியுறீங்க, இன்னுமா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கல என்று அவன் கேட்கவும் பல்லை கடித்தாள் அவள். இங்கே பாருங்க சார், ஆஃபீஸ் விஷயம் எதுவானாலும் கேளுங்க, பதில் சொல்கிறேன். ஆனால் தேவையில்லாமல் என்னோட பர்சனல் விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று அவனிடம் சற்றே கண்டிப்பான குரலில் பேசினாள். அவள் பேசியதை கேட்டவனுக்கோ அவளை இன்னும் சீண்டி பார்க்கும் எண்ணம் எழவும், ஏன் சம்யு வார்த்தைக்கு வார்த்தை சார் சார்னு மரியாதையெல்லாம் கொடுத்து பேசுகிற? நீ முன்னாடி கூப்பிடுவியே இந்த பிரபா குட்டி, பட்டு, லட்டு, அப்படி கூப்பிட்டா கூட எனக்கு ஓகே தான் என்றான் சிரித்தபடி. அவன் நினைத்தது போலவே ஒரு நொடி கோபத்தில் முகம் சிவந்தவள் அவனது விஷமச் சிரிப்பைக் கண்டு சுதாரித்தவளாய், நானா உங்களையா? நோ வே சார், நான் உங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே என்றாள். அவ்வளவு நேரமாக அவர்கள் இருவரும் ஆங்கிலத்திலேயே தான் உரையாடி கொண்டிருந்தனர். அவள் சொன்ன பதிலை கேட்டதும் அவனுள் லேசாக ஏமாற்றமும் கோபமும் ஒருங்கே எழுந்ததென்னவோ உண்மை. அவன் அமைதியாக இருக்கவும், சரி சார், நீங்க பேசி முடிச்சிட்டீங்கன்னா நான் கிளம்புறேன் என்றவள் அவனது பதிலுக்கு கூட காத்திருக்காமல் திரும்பி வாசலை நோக்கி நடந்தாள். அவள் செல்வதைக் கண்டதும், சம்யு நில்லு என்று தமிழில் சொன்னபடியே இருக்கையிலிருந்து எழுந்தான் பிரபஞ்சன். ஆனால் அதை எதுவும் காதில் வாங்காதது போன்று அவள் நடந்து செல்லவும் நொடியும் தாமதிக்காமல், குமுதவல்லி நில்லு என்று எதை சொன்னால் அவள் கடுப்பாவாளோ அந்த பெயரை கூறினான். அவன் நினைத்தது போலவே அவள் நின்று தன்னை முறைத்தவாறே திரும்பி நோக்கவும் மார்பிற்கு குறுக்காக கை கட்டி நின்றவன் தனது ஒற்றை புருவத்தை மேலேற்றி கோணல் சிரிப்பை உதிர்த்தவாறு அவளையே பார்த்து கொண்டு நின்றான். சம்யுக்தாவோ அவ்வளவு நேரமாக பிடித்து வைத்திருந்த பொறுமை காணாமல் போனவளாய் கோபத்தில் காதில் புகை வர நின்றிருந்தாள்.